சொக்கநாதரை சோதிக்க எண்ணிய வர்ணன் மதுரையின் மீது கடலினை ஏவி அழிக்க நினைத்தான். மதுரை மக்களின் வேண்டுதலால் இறைவனார் தன் சடையில் சூடியிருந்த மேகங்களை விடுவித்து வர்ணன் விட்ட கடலை வற்றச் செய்து மதுரையை காத்தார். இதனை கண்டதும் கடல்களின் அரசனான வர்ணன் இது சொக்கநாதரின் திருவிளையாடல் என்று உணராமல் அதிக கோபம் கொண்டான். வர்ணன் தன் கட்டுப்பாட்டில் உள்ள 7 மேகங்களை அழைத்து, நீங்கள் மதுரையின் மீது அதிகமான இடி மின்னலுடன் கூடிய மழையினை பொழிந்து மதுரையை அழியுங்கள் என்று கட்டளையிட்டான். தங்கள் அரசனின் கட்டளையை ஏற்ற 7 மேகங்களும் அதிக அளவு கடல் நீரினை உறிஞ்சி கருமை நிறத்துடன் மதுரை நகரினை அடைந்தன. ஊழிக்காலத்தில் ஏற்படும் கரிய இருள் போல் மதுரை நகரினை அவை சூழ்ந்து கொண்டன. பெரும் காற்று இடி மின்னலுடன் மழையை பொழிவிக்கத் தொடங்கின. பெரும் மழையை கண்டதும் மதுரை மக்கள் பெரும் அச்சத்தில் ஆழ்ந்தனர். அபிஷேக பாண்டியன் தம் மக்களுடன் சொக்கநாதரின் சன்னதிக்கு சென்று தம்மையும் தம் மக்களையும் பெரும் மழையிலிருந்து காப்பாற்ற வேண்டினான். மதுரை மக்களின் வேண்டுகோளுக்கு மனமிறங்கிய சொக்கநாதர் தம்முடைய திருமுடியிலிருந்து 4 மேகங்களை விடுவித்து, நீங்கள் மதுரை மாநகரின் 4 எல்லைகளிலும் சென்று மாடங்களாக மாறி ஒன்று கூடி வர்ணன் விடுவித்த மேகங்கள் பெய்கின்ற பெரும் மழையிலிருந்து மதுரையை காப்பீர்களாக என்று கட்டளை விடுத்தார். இறைவனாரின் கட்டளையின்படி 4 மேகங்களும் மதுரையின் 4 எல்லைகளையும் சூழ்ந்து மலைபோல் உயர்ந்து ஒன்று கூடி உயர்ந்த கட்டிடங்கள் போல் நின்றன. கோபுரங்களும் குன்றுகளும் அம்மாடங்களை தாங்கி நிற்கும் தூண்களாகின. உயர்ந்த மாடங்களான மேகங்கள் வர்ணன் விடுத்த பெரும் மழையானது மதுரையில் விழாதவாறு கூரையாக நின்று மதுரை மக்களை காப்பாற்றின. 4 திக்கிலும் மேகங்கள் மலைபோல் உயர்ந்து ஒன்று கூடி மாடங்களாகி மதுரையை காத்தமையால் மதுரையானது நான்மாடக்கூடல் என்று அழைக்கப்படுகிறது.
தான் ஏவிய மேகங்களின் மழையிலிருந்து மதுரை காப்பாற்றப்பட்டதைக் கண்ட வர்ணன் உடல் நடுங்கினான். தன் செயலால் வெட்கித் தலைகுனிந்தான். பின் பொற்றாமரை குளத்தின் அருகே வர்ணன் வந்தான். அவ்வாறு பொற்றாமரை குளத்தருகே வரும்போதே வர்ணனின் வயிற்று வலியானது நீங்கியது. வயிற்று வலி நீங்கியதும் வர்ணனின் மனதில் மகிழ்ச்சி கரைபுரண்டு ஓடியது. பொற்றாமரை குளத்தில் இறங்கி நீராடினான். பின் சொக்கநாதரையும் மீனாட்சி அம்மையையும் முறைப்படி வழிபாடு நடத்தினான். வர்ணனின் வழிபாட்டில் மகிழ்ச்சி அடைந்த சொக்கநாதர் வர்ணனின் முன் தோன்றி, வர்ணனே, உனக்கு என்ன வேண்டும் கேள் என்று கேட்டார். வர்ணன் சொக்கநாதரிடம், இறைவா, யாராலும் தீர்க்க முடியாத வயிற்று வலியானது இந்த பொற்றாமரை குளத்தில் நீராடுவதற்கு முன்னே என்னை விட்டு நீங்கியது. நான் அறிவிலியாக உம்மை சோதிக்க நினைத்தது என்னுடைய தவறுதான். ஆனால் தாங்கள் என்னுடைய குற்றங்களிலிருந்து மதுரை மக்களையும் காத்து என்னிடமிருந்து பெரிய பிணியாகிய வயிற்று வலியையும் ஆணவத்தையும் நீக்கிவிட்டீர்கள். அடியேன் செய்த குற்றங்கள் இரண்டினையும் தாங்கள் பொறுத்து அருள வேண்டும் என்று கூறி பலவாறு வழிபட்டு பல வரங்களை பெற்று மேற்கு திசையின் அதிபனான வர்ணன் தன் இருப்பிடத்தை அடைந்தான். சிவபெருமான் இந்த திருவிளையாடலை செய்து இதன் மூலம் உலகிற்கு அளித்த நன்மை. மதுரை மாநகருக்கு நான்மாடக்கூடல் என்ற பெயர் ஏற்பட்ட காரணத்தையும், ஆணவத்தால் ஒருவன் செய்யும் செயலானது அவனுக்கு இழிவையே தரும் என்பதையும், வலிமையுடன் இருப்பவர்கள் ஆணவத்தினால் எளியோர்களுக்கு துன்பம் விளைவித்தால் இறைவன் வலியவனின் செயல்களை தடுத்து எளியோர்களை காப்பாற்றுவார் என்பதே ஆகும். ஓம் நமச்சிவாய.